கோவை வஉசி மைதானத்தில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு பொது நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கொரோனா தொற்று பரவலை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையாக கடந்த மார்ச் மாதத்தில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதன் காரணமாக பொது இடங்களில் மக்கள் கூடுவதற்கும் நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கும் தடை இருந்து வந்தது. இதனால் கடந்த எட்டு மாதங்களாக வஉசி மைதானத்தில் நிகழ்ச்சிகள் ஏதும் நடைபெறவில்லை. பல்வேறு கட்டங்களாக ஊரடங்கில் தளர்வு அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் வஉசி மைதானத்தில் இசைக்கலைஞர்கள் மறைந்த திரைப்பட பாடகர் எஸ்பிபிக்கு புகழஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்கப்பட்டது. இந்த நிலையில் வஉசி மைதானத்தில் எஸ்பிபியின் திருவுருவ படத்துடன் மேடை அமைக்கப்பட்டு இசைக்கலைஞர்கள் அவரது பாடல்களை பாடி புகழஞ்சலி செலுத்தினர். பிற்பகல் மூன்று மணிக்கு தொடங்கிய இந்த நிகழ்ச்சி இரவு ஏழு முப்பது மணி வரை நடைபெற்றது. இதில் குறிப்பிட்ட அளவில் பொதுமக்கள் தனிநபர் இடைவெளியுடன் முகக்கவசம் அணிந்து பங்கேற்க அனுமதிக்கப்பட்டனர். மேலும் இந்த நிகழ்வில் கூட்டம் கூடுவதை தவிர்க்கும் பொருட்டு காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். கொரோனா பரவல் காரணமாக நீண்ட இடைவெளிக்கு பிறகு வஉசி மைதானத்தில் பொது நிகழ்ச்சி நடத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம்.
கோலம் இளஞ்சோலை பூத்ததா என்ன ஜாலம் வண்ண கோலம் ஒரு பூந்தென்றல் தாலாட்டு.